சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி எம் பெருமக்கள் நாயன்மாருடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை மேலே நினைந்து திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளி செய்த நான்காவது தமிழ் வேதம் தேவாரம் திரு வீரட்டானம் என்ற தலத்திலே அருளிய ஒரு பாடலில் நமக்கு சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, தெரிந்த அளவில் இந்த பாடலை நாம் இப்பொழுது சிந்திப்போமாக. இந்த பாடல் நமக்கு என்ன வரலாற்றை உணர்த்துகிறது அப்படின்னா, திரு ஆனைக்கா. இந்த திரு ஆனைக்காவினுடைய வரலாற்றை அந்த கோயில் புராணத்தை படித்தோம்னா மிக சிறப்பான இடம் திரு ஆனைக்கா. ஆனை பூசை செஞ்சதுனால அந்த ஊருக்கு ஆனை கா அப்படின்னா சோலைகள், நிறைய சோலைகள். அங்க ஒரு வெண்ணாவல் மரம் இருந்தது. அந்த வெண்ணாவல் மரத்துக்கும் கீழே தானே உருவான சுயம்பு லிங்கமாக ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கம் அந்த வெண்ணாவல் மரத்துக்கும் கீழே தானே உற்பத்தியானது இருந்தது. பக்கத்துல காவிரி ஆறு பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காவிரி ஆற்றினுடைய நீர் பக்கத்துல இருக்கிற அந்த இடங்களுக்கெல்லாம் பாஞ்சு, கா அப்படின்னா சோலை, நல்ல அழகான சோலையாக இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அங்க ஒரு யானை இருந்தது. அந்த யானை என்ன பண்ணுச்சு, அந்த சிவலிங்கத்தை பார்த்துச்சு. அந்த யானைக்கு தோணுச்சு, ஐயையோ இங்க ஒரு சிவலிங்கம் இருக்குதே, நம்ம டெய்லியும் பூசை பண்ணுமே அப்படின்னு சொல்லி அந்த யானை தன்னுடைய துதிக்கையால அந்த காவிரி ஆற்றுல இருக்கிற நீர் நீரை எடுத்துக்கிட்டு போய் தினந்தோறும் சுவாமிக்கு வந்து அங்க பூசை பண்ணிக்கிட்டு இருந்தது. தண்ணியை மேலே போட்டு நின்று வழிபாடு பண்ணிட்டு இருந்தது. அங்கேயே அந்த நாவல் மரத்துக்கு மேல ஒரு சிலந்தி ஒன்று இருந்தது. அந்த சிலந்தி என்ன பண்ணுச்சு, பார்த்தா அந்த அந்த சிவலிங்கத்தின் மேல நிறைய சருவெல்லாம், சருகுன்னா அந்த இலைகள் எல்லாம் ரொம்ப குப்பை குப்பை குப்பையா விழுந்து கிடந்தது. அது தினந்தோறும் கொட்டிக்கிட்டே இருந்தது.
அப்ப இதை பார்த்தது இந்த சிலந்தி, ஆஹா சிவபெருமான் இங்கே இருக்கிறார், இந்த சிவலிங்கத்தின் மீது குப்பையெல்லாம் வந்து படுது, காஞ்ச சருகெல்லாம் வந்து விழுதேன்னு அதுக்கு தோணுச்சு. சிலந்திக்கு எட்டுக்கால் பூச்சி. அதுக்கு தோன்றின உடனேவே அது என்ன பண்ணுச்சுன்னா, அதனுடைய ஞான, அது ஞான வடிவம், அது அதனுடைய அறிவால என்ன பண்ணுச்சுன்னா, தன்னுடைய வாயில் இருக்கிற நூலால என்ன பண்ணுச்சுன்னா, சிலந்திலாம் பார்த்தோம்னா தெரியும், புடையான்னு சொல்லுவோம், சில எங்க ஊர்லாம் புடையான் புடையான்னு சொல்லுவோம். அதுக்கு பேரு சிலந்தி. அது இப்ப இங்கிலீஷ்ல ஸ்பைடர் மேன்னு சொல்லுவாங்க, ஸ்பெக்டர் அப்படின்னு. அது தன்னுடைய வாயிலிருந்து ஒரு மாதிரி பசையா வெளியே வச்சு ஒரு ஒரு சின்ன பந்தல் மாதிரி கட்டும். அதுல அந்த பூச்சியெல்லாம் வந்து உக்காந்துன்னா அதை பிடிச்சி சாப்பிடும். அதுதான் அதுக்கு. அப்ப அது பார்த்துச்சு, ஆஹா சிவலிங்கத்தின் மேல வந்து இப்படி சருகெல்லாம் விழுதேன்னு அதுக்கு எண்ணி பதறி போய், நம்ம வாயில இருக்கிற நூலால மேல ஒரு பந்தல் போட்டோம்னா அந்த சருகெல்லாம் அந்த பந்தல்ல படுமே, சாமி மேல படாதேன்னு அதுக்கு நினைச்சுதுங்க. இது என்ன பண்ணுச்சு, மேல வந்து அழகா வந்து அந்த சிவலிங்கத்துக்கு மேல இங்க இருந்து அங்க பாஞ்சு, அங்க இருந்து இங்க பாஞ்சு, அழகா அந்த சிவலிங்கத்துக்கு மேல ஒரு அழகான பந்தல் மாதிரி செஞ்சு அதுல அந்த சருகெல்லாம் கிடந்துச்சு. இந்த யானை பூசை பண்ண வந்தது பாருங்க. யானை பூசை பண்ண உடனே பார்த்தது மேல பந்தல் மாதிரி இருந்தது. ஆஹா, இந்த சிலந்தி வந்து தன்னுடைய வாயிலிருந்து வர எச்சால இந்த சிவபெருமானுக்கு மேல இப்படி பண்ணிருக்கு. அப்ப எச்சால செய்யப்பட்ட பந்தல் சுவாமிக்கு தேவையா அப்படின்னு இது நினைச்சு என்ன பண்ணுச்சு, தன்னுடைய துதிக்கையால ஒரு அடி அது பிச்சுக்கிச்சு. மறுநாள் வந்து பார்த்தது, இது வந்தது, யானை வந்தது, தண்ணியை மொண்டது, தன்னுடைய துதிக்கையால காவிரியிலிருந்து தண்ணி மொண்டது, சிவலிங்க பூசை பண்ணுச்சு, மேல இருந்த அந்த எச்சால கட்டினதை தட்டி விட்டு போயிடுச்சு. மறுநாள் வந்தது சிலந்தி, யாரா இது, நம்ம வந்து சுவாமி மேல குப்பைப்படுதுன்னு நம்ம மேல கட்டி வச்சா இதை யாரை பிச்சு விட்டுருக்கானேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பந்தலை ஒண்ணு போட்டுட்டு போச்சு மேல, அப்படியே சருகுபடாம இருக்கிறதுக்கு. இப்படியே இது கட்ட அது தட்ட, இது தட்ட அது கட்ட, இப்படியே நடந்துகிட்டு வருது கொஞ்ச நாள். இந்த சிலந்திக்கு கோபம் வந்துருச்சு. என்னடா சாமி மேல சருகு படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதை யாரு தான் இப்படி வந்து டெய்லியும் தட்டி தட்டி விடுறது, இதை நம்ம இன்னைக்கு இருந்து பார்க்குமேன்னு சொல்லி மேல ஒரு கிளையில இருந்து அந்த சிலந்தி உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. யானை காவிரியிலிருந்து தண்ணியை கொண்டு வந்தது, சாமி பறிச்சு அந்த தன்னுடைய துதிக்கையால மேல அந்த இருந்த அந்த எச்சை முதல்ல தட்டி விட்டுச்சு.
அப்புறம் பூசை பண்றதை பார்க்குதான். தட்டி விட்ட உடனேவே இந்த சிலந்திக்கு கோவம் வந்துச்சு. ஓஹோ, இந்த யானை பைய தான் தினந்தோறும் வந்து வந்து இந்த நான் கட்டுற பந்தலை வந்து தட்டி தட்டி விட்டுட்டு போறானா, இப்ப என்ன பண்றான் பாருன்னு இந்த யானையை தட்டி விட்ட உடனே இந்த சிலந்தி என்ன பண்ணுச்சுன்னா அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணி வந்து யானையுடைய அந்த துதிக்கையில அந்த ரெண்டு ஓட்டை இருக்கும் மூச்சு விடுறதுக்கு, அதுக்குள்ள வந்து பட்டுன்னு பட்டு கிடு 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 கிடுன்னு உள்ள ஓடி நல்லா மண்டையில போய் உட்காந்து நறுக்குன்னு கடிச்சுது. இது பார்த்தது, தினந்தோறும் சாமிக்கு எச்சால ப பந்த போடுறது நீந்தானா, இதே வேலையை தான் நீ பண்ணிட்டு இருக்கியா, உன்னை என்ன பண்றான் பாரு உன்னை அப்படின்ட்டு தன்னுடைய துதிக்கையில தானே உள்ள பூந்துன்னு தன்னுடைய துதிக்கையால போட்டு பட்டு பட்டு பட்டுன்னு கீழே அடிச்சுது. இது அடிச்ச உடனே உள்ள போய் மண்டையில கடிச்ச உடனே அந்த சிலந்தி கடிச்ச உடனே இந்த யானை இறந்து போச்சு. அதுக்குள்ள இருந்த அந்த சிலந்தையும் இறந்து போச்சு. அந்த சிலந்திக்கு பந்தல் போட்டதுனால அடுத்த பிறப்புல பெருமான் கோச்செங்க சோழன் அப்படிங்கிற ஒரு பிறப்பை கொடுத்தார். அந்த கோச்செங்க சோழன் எத்தனையோ சிவாலயங்களை யானை தன்னுடைய முன் ஜென்மத்தினுடைய ஒரு தொடர்பால யானை மேலே ஏற முடியாத அளவுக்கு பெரிய பெரிய சிவாலயங்களை கட்டினார் அப்படின்னு நமக்கு வரலாற்று சுவடுகள் சொல்லுது. அந்த இப்ப நான் சொன்னதை நான் சொல்லல, திருநாவுக்கரசு சுவாமிகள் தன்னுடைய தேவாரத்துல இந்த வரிகளை சொல்றார். நல்ல குலத்தில் பிறப்பித்திட்டார். ஒரு சிலந்தி மேல சாமி மேல சருகுபடுதே அப்படின்னு நினைச்சு ஒரு பந்தல் போட்ட அந்த சிலந்திக்கே இவ்வளவு நன்மையை கொடுத்த சிவபெருமான், நாமெல்லாம் கோயிலுக்கு போய் அவனுக்கு வழிபாடு செஞ்சு அவனுக்கு தூப தீபங்கள்லாம் காட்டி இந்த திருமுறையெல்லாம் நம்ம படிக்கிறோம்னா நமக்கு அடுத்த பிறப்பு எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிறத நீங்களே சிந்திச்சுக்கணும். இறந்து போன யானைக்கு இறைவன் முத்தி கொடுத்தார் என்ற வரலாறு திருமுறையில் வருவதா வந்திருக்குதுன்னு சொல்லி ஐயா தருமபுரம் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் ஒரு இடத்துல சொல்லுவாங்க சொற்பொழிவுல, யானைக்கு முத்தி கொடுத்துட்டார், அது நம்ம தேவாரத்துல ஒரே ஒரு இடத்துல வர்றதாகவும் சொல்லியிருக்கார். அப்படி இந்த சிலந்தியினுடைய வரலாற்றை நமக்கு சொல்லுகின்ற பாடல் தான் இந்த இந்த அருள் சரிதத்தை சொல்றது தான் இந்த பாடல். வேற ஒன்றும் இந்த பாட்டுல நமக்கு சிந்திக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அதுதான் இந்த பாடல். தெரிந்த அளவில் உங்களோட இந்த பாடலை பாடி அதற்கு உண்டான பொருளை நான் பகிர் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். சிலந்தியும் ஆனைக்காவில் திருநீழற் பந்தர் செய்து உலர்ந்தவன் போதே கோச்செங்கனுமாக கலந்த நீர் காவிரி சூழ் சோநாட்டு சோழர் தங்கள் குலந்த நில் பிறப்பித்திட்டார் குறுக்கை வீரட்டனாரே. கலந்த நீர் காவிரி சூழ் சோநாட்டு சோழர் தங்கள் குலந்தனில் பிறப்பித்திட்டார் குறுக்கை வீரட்ட நாரே. குறுக்கை வீரட்ட நாரே. ஏ திருச்சிற்றம்பலம். சிலந்தியோ ஆனைக்காவில், சிலந்தி திருவானைக்காவில திருநிழல் பந்தல் செய்து திருவானைக்காவில் பெருமானுக்கு அழகிய நிலை தரும் பந்தலை அமைத்த சிலந்தி இறந்த பின்பு அந்த பந்தல் செய்து உலர்ந்தவன் இறந்த போதே அப்படிங்கிறார். அந்த சிலந்தி இறந்த பின் மறுபிறப்பில சுவாமியுடன் கலந்து பயின்ற நீரை உடைய காவிரியால் சூழப்பட்ட சோநாட்டு சோழ நாட்டு மன்னன் மறைவிலேயே கோச்செங்கணன் என்ற பெயருடைய அரச குமாரன் அரச குமாரமாகுமாறு அவனுக்கு ஒரு பிறப்பித்தார், அவருக்கு பிறப்பை கொடுத்தார், கொடுத்துட்டாரு. யாரு அப்படின்னா அந்த குறுக்கை வீரட்டானர். திரு குறுக்கை வீரட்டானம் என்ற தலத்துல வந்து திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய இந்த தேவாரத்துல நமக்கு இந்த வரியை சொல்றாரு. கோச்செங்க நானுமாக கலந்த நீர் காவிரி சூழ் சோழநாட்டு சோழர் தங்கள் குலந்தனில் பிறப்பித்திட்டார் குறுக்கை வீரட்டனாரே அப்படிங்கிறார். அதுதான் இந்த பாட்டுக்கு பொருள். இதெல்லாம் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அருள் சரிதத்தை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து முன்னாடி நடந்ததையெல்லாம் நமக்கு அருளாளர்கள் தன்னுடைய ஞானத்தினால தெரிந்து நமக்கெல்லாம் அருளியப்பட்டது தான் இந்த பாடல்கள். இது ஏதோ தேவாரம்னா அது என்னென்னமோ பாடுறாங்க, நமக்கு ஒன்றும் புரியலையே புரியலையேன்ட்டு போனால் புரியாது. என்ன அதுல வரிகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். என்னப்பா ஏதோ சிலந்தியும் ஆணைக்காங்க, சிலந்திங்கிறாங்க, ஆணைக்காங்கிறாங்க, அப்புறம் என்னமோ சொல்றாங்களே அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிந்திக்க ஆரம்பிச்சோம்னா தெரியாதது ஒன்றும் இல்லை. தமிழ் தானே.
ஆக நாம் எல்லாம் இந்த திருமுறை பாடல்கள் நமக்கு என்ன சொல்லுகிறது, அதுல என்ன தமிழ் வார்த்தைகள் வருகிறது, இது என்ன வரலாறை சொல்லுகிறதுன்னு சிந்தித்து ஒரு யானையும் ஒரு சிலந்தையும் சிவபெருமானுக்கு வழிபாடு செஞ்சிருக்கு. நம்மள எத்தனை பேர் இன்னைக்கு கோயிலில் வரோம், கோயிலுக்கு போகிறோம், சாமியை கும்பிடுறோம். ஒரு பிரதோஷமானா போகிறோம், மற்ற நாள் போகிறதில்ல. ஒரு திருவிழாவானா போகிறோம். ஆனால் இந்த யானையும் இந்த சிலந்தையும் தினந்தோறும் வழிபாடு செஞ்சிருக்கு. அப்போ நாமெல்லாம் வழிபாடு செய்யணுங்கிறத சுவாமி நமக்கு உணர்த்துறாருங்க. நம்மள எத்தனையோ பேர் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிங்கிற மாதிரி அவனுடைய அருளை பெற்றுட்டோம். பெறாதவர்கள் எத்தனையோ பேர் இன்னும் தன்னுடைய மயக்கம் மாயை என்கின்ற பிடியிலே அகப்பட்டு இந்த பிறவிக்கடலை நீந்த தெரியாமல் இந்த இல்லற வாழ்க்கையிலேயே கடந்து சுழன்று கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நம்மை போன்றவர்கள் இந்த தேவாரம் இதில் இப்படி தான் சொல்றாங்க, இப்படிலாம் நமக்கு அருளாளர்கள் சொல்றாங்கன்னு எடுத்து சொல்லி நம்மளுடைய சைவத்தினுடைய பெருமையை எல்லாம் சொல்லி சிவபெருமானுடைய அருட்குணங்களை எல்லாம் சொல்லி அவர்களை எல்லாம் நம்ம தெளிவு பெற செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சிவ வழிபாடானது மேலோங்கி வரும். நிறைய பேர் கோயிலுக்கு வரியா, நான் வரல, எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு. எத்தனை வேலைகள் இருந்தாலும் ஆண்டவனை, நம்மை நன்றாக படைத்த ஆண்டவனுக்கு நன்றியை சொல்வதற்கு நாம் கடமைப்பட வேண்டும். அதுதான் நம்ம செய்யக்கூடிய உபகாரம். முதல்ல கோயிலுக்கு போக ஆரம்பிச்சா அப்புறம் தானா வந்துடும் எல்லாமே. அப்புறமா நீங்க அவனுக்கு அடியார் ஆயிட்டீங்கன்னா அதனுடைய சிறப்புகள்லாம் எப்படி இருக்குங்கிறது அது வேற வேற பயங்கரமான சிந்தனைகள், அதெல்லாம் அது ஒரு நிலை. ஆக இந்த பாடல்ல நமக்கு நாவுக்கரசு சுவாமிகள் அருளிய இந்த சிந்தனை என்ன அப்படின்னா, நாம் எல்லாம் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான். திருமுறை பாடல்களை பாட வேண்டும், பாடினால்தான் நமக்கு பொருள் தெரியும். அப்படி நால்வர் காட்டிய நெறியில் நாம் நடந்து வாழ்வில் நல்லனவற்றை எல்லாம் பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. வாழ்க சீரடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.